ஓம் சக்தி முத்தாரம்மன் துணை. அம்மன் வேஷம் போடும் ஆண் பக்தர்களுக்கு முக்கியமான ஒரு வேண்டுகோள், அம்மனின் பார்வையிலிருந்து நாம் தப்பிக்க முடியாது. இப்படி ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, 100ல் 75% வந்து ஆண்கள் தான் காளி வேடம் அணிகிறார்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். இது எல்லா பக்தர்களையும் நான் குறிப்பிட்டு சொல்லவில்லை, ஒரு சில பக்தர்கள் செய்வதை தவிர தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஏன்னா நம்ம மாலை அப்படிங்கிறத ஒன்று நம்ம கழுத்தில் போட்டுட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய குலசை தாயி வந்து நம்மளுடன் பரிபூரணமாக இருந்து நம்மளை அருள் செய்கிறார்கள். அதனால தான் நான் இதை சொல்கிறேன். மாலை அணிந்தவுடன் நம்ம நான்வெஜ்ஜை எப்படி தவிர்க்கிறோமோ அதே மாதிரி தான் பீடி சிகரெட் அப்படிங்கிறதையும் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா காளி வேடம் அப்படிங்கிறது ஒரு அம்பாள் அப்படிங்கிறது அம்மனுடைய இது ஆலயத்தை வந்து நம்ம நாடிவிட்டு இதை வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னுடைய கண்களை நீங்கள் மறைத்து விடலாம், அம்மனோட.